Hello viewers, welcome to Aleena's Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கரும்பே இல்லாமல் ஒரு கரும்பு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள்: வெல்லம் நூறு கிராம், ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு lemon, நாலு புதினா இலை. இது எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மிக்ஸி ஜாரில் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெல்லம் எடுத்துருக்கோம். அடுத்து ரெண்டு துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ண போதும். அதுக்கப்புறமா இதில் நாலு புதினா இலை சேர்த்துக்கணும். கடைசியாக ஒரு எலுமிச்சை பழம் ஜூஸ் இந்த மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழத்தில் சீட்ஸே இருக்கக்கூடாது. எல்லா சீட்ஸும் எடுத்துட்டு ஜூஸ் ஆட் பண்ணிக்கணும். எலுமிச்சை பழம் ஜூஸ் ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான அளவு கோல்டு வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஃபில்டரை எடுத்து இந்த ஜூஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கரும்பே இல்லாமல் கரும்பு ஜூஸ் ரெடி. இந்த சம்மருக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு குடிங்க. இப்போ நான் இந்த ஜூஸை குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான சம்மர் ட்ரிங்க். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you, bye.